ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து சிக்கன் ஃப்ரை பார்க்க போகிறோம். இடித்து விட்டு இஞ்சி பூண்டு இடித்து விட்டு சிக்கன் தொக்கு எப்படின்னு பார்க்க போகிறோம். அது செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலில் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சிக்கன் தொக்கு செய்யலாம். அதுக்கு தேவையானது வெங்காயம், ரெண்டு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சும் பூண்டும் வந்து நம்ம அரைச்சி போடுவோம். இது அரைச்சி போடுறது கிடையாது, இடித்து ரெண்டுத்தையும் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது டேஸ்ட் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களே சொல்லுவீங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். நிறைய எண்ணெய் தேவைப்படாது இதுக்கு. எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் இது. அதாவது கிராமத்துலலாம் செய்வாங்க இது. அந்த கிராமன்றதை விட அந்த காலத்துலலாம் செய்வாங்க. இஞ்சி பூண்டுலாம் அரைக்காமல், மிக்சி கிடையாது, கிரைண்டர் கிடையாது. அப்போல்லாம் அம்மி உரலில் தான் வந்து இடிப்பாங்க, அரைப்பாங்க. சூப்பராக இருக்குது. இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். சும்மா பாதி வதங்கினா போதும். இது நம்ம நிறைய வந்து தண்ணி விடக்கூடாது. அதிகமாக தண்ணி விடாமல் பெரட்டல் மாதிரி செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். அது கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் விட்டால் கூட போதும் நம்மளுக்கு. இது லேசாக வதங்கிச்சு, பாதி வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை ஒரு பத்து தலை வந்து நல்லா ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறேன். நல்லா பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு இடித்து வச்ச இஞ்சி பூண்டு அதில் சேர்த்துக்கலாம். இடித்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்களே சொல்லுவீங்க பாருங்கள். இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டு செஞ்சு சாப்பிட்டதுக்கும் இடித்து போட்டதுக்கும் டேஸ்ட் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நான் சும்மா வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டதுனால தான் நான் சொல்லிட்டுருக்குறேன். அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். மஞ்சள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மஞ்சள் போட்டு நல்லா கழுவி அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்கள் வந்து கழுவினா அந்த அந்த ஒரு மாதிரி நீச்ச வாடை போயிடும். இப்போ தண்ணி ஊற்ற தேவையில்லை. நம்ம அப்படியே நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பெரட்டலாம். இதில் தண்ணி சிக்கன்லேயே தண்ணி இருக்கும். லேசாக சிம்மில் வச்சுட்டு லேசாக பெரட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் பெரட்டிட்டு அதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூள் போட்டு லேசாக தண்ணியை தெளிச்சிட்டு சிம்மில் வச்சு மூடிடலாம்.
இதில் எந்த விதமான வே எக்ஸ்ட்ரா பொருள் எதுவும் நம்ம சேர்க்கறதில்ல. வெறும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வந்து இடித்து போட்டது, மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதுவே எப்படி இருக்குன்னு பாருங்கள் சாப்பிட்டு. இது தேவையான உப்பு போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து கோபுரமாக மிளகாத்தூள். இப்போ நம்ம லேசாக பெப்பர் போட போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர். இப்போ நம்ம இன்னொன்று தண்ணி ஊற்றலை, அப்படியே பரட்ட போகிறோம். கொஞ்ச நேரம் பொறுத்து தான் தண்ணி ஊற்ற போகிறோம். நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்றோன்னா தான் நான் போட்ட மிளகாத்தூள் கொஞ்சம் கூட்டிக்கோங்க, பெப்பரும் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இதை ஃபாஸ்ட் வச்சிடாதீங்க, அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றலை. கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி அதுலேருந்து பிரிஞ்சு வரும். நான் தண்ணி ஊற்றவே இல்லை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றவே இல்லை கொஞ்சம் கூட. அதுலேருந்து வந்த தண்ணியே தான். உங்களுக்கு இந்த தண்ணி தேவையில்லாமல் இன்னும் கொஞ்சம் வேணால் லைட்டாக வேணால் ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு ஒரு கால் டம்ளர் ஊற்றிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் வெந்து கொஞ்சம் நேரம் நல்லா வெ வெந்து வரும், பஞ்சு போல் ஆகிடும் சூப்பராக. அது எப்படி இருக்குங்க மாதிரி இப்போயே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போயே இறக்கி சாப்பிட்லாம் போல் இருக்குது பாருங்கள். நான் சும்மா ஒரே ஒரு கையளவு தண்ணியை தெளிச்சிக்கிறேன், அவ்வளோதான் போதும். அதுவே இப்போ தொக்கு நம்மளுக்கு நிறைய வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி கூட ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா இதை வச்சு சாப்பாட்டில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நிறைய ஊற்றிங்க, தப்பு கிடையாது. இல்லை நம்ம ஏதாவது செய்கிறோம், செஞ்சுட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக செய்ய போகிறோம்னா நம்ம நிறைய தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. தொளிச்சு விட்ட மாதிரியே பண்ணிவிட்டு அப்படியே பெரட்டி எடுத்துக்கலாம், அதுவே போதும் நம்மளுக்கு. இதே பாருங்கள், தண்ணி நிறைய விட்டு வருது பாருங்கள். இது வேகவும் அது சுண்டவும் நம்மளுக்கு சரியாக இருக்கும். இதே மெத்தடில் நம்ம மிளகாத்தூள் போடாத வெறும் பெப்பர் போட்டால் பெப்பர் ஃப்ரை இன்னும் அது இன்னும் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லது பெப்பரு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி வெந்து வெந்துச்சு, அவ்வளோதான். நம்மளுக்கு இதே தொக்கு போதும்னா இப்படியே இறக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சுண்டை அடிக்கணும்னா சுண்டை அடிச்சுக்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இஞ்சி பூண்டு இடித்து விட்ட சிக்கன் ரெடி. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போது எப்படி இருக்குது பாருங்கள். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை அதில் தூவி இறக்கிக்கலாம். இது சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரே ஒரு வெங்காயம் கூட போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியோட இலக்காக இறக்குனீங்கன்னா சூப்பராக அருமையாக அடி தூள் அப்படி சாப்பிட்லாம். எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இடித்து விட்ட சிக்கன் தொக்கு ரெடி.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.